என் முன்னாலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தாய்மார்களே, உள்ளேயும் இந்த திடலுக்குள்ளேயும் வெளியேயும் லட்சோப லட்சம் மக்களான என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Welcome to Media Trending Talks. புரட்சித் தலைவர் ரத்தத்தின் ரத்தங்களுக்கும் உதவும் உள்ளம் கொண்ட அன்பு உள்ளங்களுக்கும் மீடியா ட்ரெண்டிங் டாக்ஸின் அன்பு வணக்கங்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்தால் வென்ற காவியத் தலைவன். அவரை இன்று வரை பாராட்டாத மனிதர்கள் யாருமே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் ஒரு உத்தமராய், ஒரு நல்லவராய், மக்களுக்கு தொண்டு செய்யும் ஒரு சேவகனாய் வாழ்ந்த எம்ஜிஆர் அவர்கள் இறந்து இன்றுடன் 37 ஆண்டுகள் கடந்துவிட்டது. இன்றும் அவர் மீது அன்பும் பாசமும் கொண்ட மனிதர்கள் குறையவே இல்லை. என்றும் மக்கள் மனதில் நீங்கால் இடம் பிடித்த காவிய தலைவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது எம்ஜிஆர் அவர்களின் இறப்பு அன்று பல பிரபலங்கள் அவரை பற்றி தங்களுடைய கருத்துக்களை ஆழ் மனதிலிருந்து வெளிக்கொண்டு வந்தனர். அந்த ஒரு காணொளி உங்களுக்காக.
இந்த டாக்டர் பட்டம் எனக்கு தந்தது அல்ல, கலை உலகத்துக்கு தந்த டாக்டர் பட்டமே தவிர எனக்கல்ல. ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், கூத்தாடி என்று சொன்ன காலம் உண்டு. அதுபோல் கலைஞன் என்பவன் எங்கோ ஒதுக்கப்பட்டு கிடந்தான் என்றெல்லாம் கூறினார்கள்.
கிள்ளி கொடுப்பதில்லை, கிள்ளினால் தான் கொடுப்பது என்பதும் இல்லை. அள்ளி கொடுக்கும் வள்ளலில் முதல்வர். சுட்ட போதும் குண்டு பட்ட போதும் எவன் தொட்ட போதும் விதி விட்ட போதும் சாயாத முதல்வர் சத்யா முதல்வர் இன்று அமரத்தை அடைந்து விட்டார்.
என்னுடைய ஆயுள்ல என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவர் எம்ஜிஆர் வந்து வீட்டுக்கு கூப்பிடணும்னு நினைச்சிருந்தேன். அது மாதிரி நான் போய் கூப்பிட்டப்ப வீட்டுக்கு வந்து ஜனவரி மாதம் கிரக பிரவேசத்தில் கலந்துக்கிட்டார். எல்லா மனிதர்கள்ட்டையும் இருக்கிற நல்ல குணங்களெல்லாம் தனக்குள் சுவீகரித்து கொண்டு தனித்து விளங்குகின்ற ஒரு ஒப்பற்ற மனிதர். என்ன போல கலைஞர்களுக்கு நிச்சயமா ஒரு பெரிய இழப்பு.
நான் ஒரு நடிகையா சொல்றேன், பேராளா சொல்றேன், நாட்டுக்காக அவர் எவ்வளவு செஞ்சிருக்காரு. நம்ம மாதிரி அவர் இருந்திருந்தாருன்னா இந்த அரசியலுக்கு வராம இந்த 20 வருஷம் இருந்திருப்பாரு. எவ்வளவு செஞ்சு.
என்னுடைய இளம் வயசுலேயே எனக்கு அவருடைய படங்களில் பாடுறதுக்கு நல்ல வாய்ப்பு அளித்து என்னை பாராட்டியவர் அவர்.
என்னுடைய குடும்ப நிகழ்ச்சிகள் அனைத்திலையும் குடும்பத்தில் ஒருத்தராகவே கலந்துகிட்டு வாழ்த்து வழங்குவார். அவருடைய அரசவையில அரசு கலைஞராக நான் ஆக்கப்பட்டிருக்கிறேன். நான் கர்நாடக இசை நிகழ்ச்சியாக நடத்துறதுல ரொம்ப அவருக்கு மகிழ்ச்சி. அப்பப்ப அந்தந்த சந்தர்ப்பத்தில் அதை பாராட்டி ஊக்குவிப்பார் அவர். நான் அவருக்கு நிறைய படத்துல பாடியிருக்கிறேன். எங்க குடும்ப நிகழ்ச்சிகள்லாம் கலந்துகிட்டு இருக்கார். நான் அரசு கலைஞர். இவ்வளவும் பெரிய பாக்கியமா கருதினாலும் அதை விட பெரிய பாக்கியமா நான் கருதுறது அவர் டாக்டர் பட்டம் வாங்கிய சென்னை பல்கலைக்கழகத்துல அதே நாள்ல எனக்கும் டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. நான் டாக்டர் பட்டம் வாங்கணும்னு அவருக்கு வணக்கத்தை தெரிவித்தேன். அவர் மனசார பாராட்டி வாழ்த்தினாரு. அதை வந்து அவர் வாங்கின நாள்லயே நமக்கு கிடைச்சது. அவர் இந்த அவருக்கே உரிய புன்முறுவலோட அதை பாராட்டினார் பாருங்க. அது என்னுடைய வாழ்நாளில் ஒரு பெரிய பாக்கியமா கருதுறேன். அவர் வந்து மறையில மறைஞ்சு போகல, மக்களுடைய உள்ளத்துல நிறைஞ்சு போனவர்.
கலை உலகத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப பேர் தர்மம் செய்கிறாங்க, எண்ணி சில பேர் செய்கிறாங்க. அதை அள்ளி செய்தவர் கலைவாணர். ஆனால் எம்ஜிஆர் குருவையும் மிஞ்சி கொட்டி தர்மம் செய்யக்கூடியவர். அந்த கொட்டும் கையை கொட்டி வழக்கம் கொட்டி அளக்கக்கூடிய கை எப்படி கெட்டியாக கட்டி போட்டப்பட்டதோ என்னமோ, அது ஆண்டவருடைய செயல்தான். ஒரு 23ஆம் தேதி அன்னைக்கு இவர் இறந்துட்டான்னு கேள்விப்படும் போது நான் வாய்க்கு வந்தபடி அசிங்கமெல்லாம் பேசி 25 வருஷத்துக்கு எம்ஜிஆருக்கு ஒரு நோய் நொடி கூட வராது, எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி ஆண்டவன் தனியாக ஸ்பெஷலாக அவர் கொடுத்துருக்கான்னு சொன்னவன். ஆனால் கடைசி வரையிலும் நம்புறேன். சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நம்ப வேண்டியதாக போச்சு.
அவர் வாழ்ந்த காலத்தில் நாங்கள்லாம் வாழ்ந்துருக்கோம்னா அந்த பெருமை எங்களுக்கு இருக்குது. எங்கெல்லாம் எங்கள் மாதிரி கலைஞர்கள்லாம் அன்பை ஆரம்பிச்சு எங்களை கொண்டு வந்தார். இனிமே யார் அப்படி எங்களுக்கு இது பண்ண போகிறோன்னு தெரியல. அவருடைய ஆத்மா சாந்திட்டு என்ன இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
அமரரானாலும் அவர் நடித்த திரைப்படங்கள் மூலமாகவும் அவர் தமிழகத்திற்கு எடுத்து எம்பிய கொள்கையின் மூலமாகவும் தமிழகத்து மக்களின் நெஞ்சத்தில் நிலைத்து நிற்கிறார். தர்மம் தலை காக்கும் என்று படத்தில் நடித்தார். நிஜ வாழ்க்கையிலே நடைமுறையிலே அதை கடைபிடித்தார். அதனால் தமிழக மக்களின் இதயத்தில் இடம் பிடித்தார். அதனால் தான் இன்று அவருக்காக கோடான கோடி மக்கள் கண்ணீர் வடித்தார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அமரராகிவிட்ட அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று திரைப்படத்துறையில் இயக்குநராக இருந்தார், நடிகராக இருந்தார் என்ற முறையில் தென்னிந்திய திரைப்பட இயக்குநர்கள் சங்க தலைவர் என்ற முறையில் என்னுடைய அஞ்சலியை தெரிவித்துக் கொண்டு அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன்.
போன மாதம் இதே நாளிலே எனது புதல்வன் மிருதங்க அரங்கேற்றத்திற்கு வந்து 2.5 மணி நேரம் உட்கார்ந்து அவர் வந்ததே பெருசுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது விலை மதிக்க முடியாத பரிசையும் அளித்து எங்கள் குடும்பத்திற்கு உற்சாகம் ஊட்டினார். இதே போல எங்களது குடும்பத்தில் மட்டுமல்ல, அனைத்து குடும்பங்களிலும் அவர் செய்த சேவைகள் ஏராளம். அவர் மறைந்தார் என்பது இல்லை, நம்முடன் தான் இருக்கிறார், நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் காட்டிய வழியிலே நடப்பதுதான் அவருக்கு செய்யும் தொண்டு என்று நான் மனமார பிரார்த்திக்கிறேன்.
ஆண்டவனை நம்ம பிரார்த்தனை கேட்டு அப்போ அவரை நமக்கு கொடுத்து விட்டார்கள்.
இப்போ 1000 தடவை நான் பாடுறதுக்கு ரெடியா இருக்கிறேன். அவர் திரும்பி வந்தா நல்லா இருக்கும் என ஆசை இருக்கு. ஆனால் மறைந்து விட்டார் என்று என்னால் நம்ப முடியவில்லை. ஆனால் நம்ம இதயங்களில் எப்பவும் இருப்பார்கள்.
அவரோட பல படங்களுக்கு வேலை செஞ்சுருக்கேன். அது மாத்திரமல்ல, எனக்கு நிறைய புத்திமதி, அப்பப்போ அறிவுரைகள் சொல்லி தப்பான வழிக்கு போகக்கூடாது, நல்லவனாக இருக்கணும்னு சொல்லி திருத்தி, தொழில் செய்யும்போதும் நிறையா உற்சாகத்தை கொடுத்து எனக்கு தெரிஞ்ச வித்தியை அவர் வாங்கிட்டார், அவ்வளோதான். நான் ஒன்றும் செஞ்சிடல பெருசாக.
அவர் என்னென்ன கருத்துக்களை எல்லாம் நினைச்சு நினைச்சு மக்கள் மனசுல பதிய வைக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அதுகளை எல்லாம் இந்த குரல் மூலமாக பாடின அவருக்கு கிடைச்ச பெருமை மாதிரி எனக்கு உலகமெல்லாம் எல்லாரும் பாராட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவருக்கு இந்த மாதிரி நிலை வரும்னுட்டு நினைச்சு கூட பார்க்கல. கலைஞர்கள் எல்லாம் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்தவங்க மாதிரி, உயிரை இழந்தவங்க மாதிரி நாங்க தவிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்குன்னு ஆறுதலா பேசுறதுக்கு இந்த மாதிரி ஒரு தலைவர் எங்கே நமக்கு கிடைக்க போறாரு? ஏழை மக்களுக்காக ரொம்ப பாடுபட்டுக்கிட்டு இருந்தாரு. ஐயாவை பார்க்கும்போது என்னுடைய பழைய சம்பவங்கள்லாம் ஞாபகம் வருது. ஒவ்வொரு பாடல்களை பாடும்போது என்கிட்ட வந்து இந்த உணர்ச்சியோட நான் பாடணும் சொல்லணும், விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன், அதே மாதிரி நீங்க பாடணும்னு சொல்லுவாரு. சிரிச்ச முகத்தோட குழந்தைகளை எல்லாம் வச்சுக்கிட்டு பாடும்போது அவரும் சிரிச்சுக்கிட்டு, நீங்க சிரிச்சுக்கிட்டே பாடுங்க, அப்பதான் மக்களும் நல்லா கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவார். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்த்திடாது. என்ன ஒரு அருமையான கருத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருந்தாரு. நாங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான். பகவான் அனுகிரகம் அவருக்கு ஆத்ம சாந்தி கிடைக்கணும்னுட்டு நான் என்றுமே வணங்கக்கூடிய முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த அளவுல என் வார்த்தையை முடிச்சுக்கிறேன்.
ஆயிரம் பூக்கள் மலரட்டும் டைமில் ஷூட்டிங்கில் ஆக்சிடென்ட் மீட் பண்ணி நான் ஹாஸ்பிட்டலில் மீட் பண்ணேன். அங்கே அவர் உடனே டெலிகிராம் கொடுத்து ஃபஸ்ட் கிளாஸ் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அப்புறமா கூப்பிட்டு என்னோட பேசினார். அவர்கிட்ட எனக்கு என்ன சொல்கிறது தெரியல. ஏன்னா என்கிட்ட இருந்து அவர் ரொம்ப பிடிச்ச ஐட்டம் என்னன்னா நோ ஸ்மோக்கிங் நோ ட்ரிங்கிங்கிற ஐட்டம். அவர் எப்பவுமே அது பண்ணதில்லை. அந்த மாதிரி சில நடிகர்களை நான் ஒருத்தன்றதுல அவருக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார். சினிமா உலகத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கூத்தாடி அப்படி இப்படி நான் சொல்லிட்டு இருக்க காலத்தில் சினிமா உலகத்துக்கு ஒரு மதிப்பு உண்டாக்குனவர் நம்ம தலைவர். இப்போ இந்த நம்ம துக்கத்தையும் சந்தோஷத்தையும் யார்கிட்ட போய் சொல்றது, யார்கிட்ட பங்கு போட்டுக்கிறதுங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. ஒன்று மட்டும் சத்தியம், எம்ஜிஆர் இல்லாத ஒரு சினிமாவா, எம்ஜிஆர் இல்லாத ஒரு தமிழ்நாடாங்கிறது எனக்கு தெரியல. அவரோட ஆத்மா சாந்தடைய கடவுள்கிட்ட உங்களோட சேர்ந்து நானும் வேண்டிக்கிறேன்.
நம்ம விட்டு அவர் இன்னும் போகல, எங்கேயும் நம்மளோட தான் இருக்கிறாரு. அவர் சொல்ற கொள்கையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணா கண்டிப்பா அவரோட ஆத்ம சாந்தி அடையும்னு நான் நம்புறேன்.
பல அற்புதங்களை செஞ்சு சென்று விட்டார் ஒரு மாமனிதர். அவர் இறந்த பிறகு அவர் தோட்டத்தை பார்க்க நான் போயிருந்தேன். நான் போனப்போ அவருடைய உடல் வெளியே வேன்ல வந்தது. அப்போ 45 வருஷமா அவர் கூடவே வேலை செஞ்ச ரெண்டு தொழிலாளர்கள் பேசிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் சொல்றாங்க, என்னை வந்து நீ யாருன்னு கேட்டாங்க, என்னை தள்ளிட்டாங்க, என்னை அடிச்சுட்டாங்க. இன்னொருத்தர் சொன்னாரு, அதை விடுப்பா, தப்பமா முடிஞ்சு போச்சு, யார் அடிச்சா என்ன, யார் தோத்துனா என்ன, யார் பேசினா என்னன்னு சொன்னாங்க. அது வரைக்கும் கலங்காதன்னா அப்போ கலங்கிட்டேன். இந்த உலகத்துல வருத்தத்துடைய துன்பத்தையும் துயரத்தையும் நான் உணர ஆரம்பிச்சா இந்த உலகமே கோயிலாடும் சொன்னாங்க பெரியவர் ஒருத்தர். மக்களுடைய துன்பத்தையும் துயரத்தையும் மட்டும் உணராம அதை போக்குறதுக்கு பாடுபட்டவர் எம்ஜிஆர். அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும்.
47 கதாநாயகன், 57 58 நாடோடி மன்னன், ஒரு பெரிய மாற்றம் ஒரு வாழ்க்கையில். 67 அவர் சார்ந்திருந்த இயக்கம் ஆட்சிக்கு வருகிறது. 77 அவரே ஆட்சிக்கு வருகிறார். 87 மறைந்து விடுகிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய கிராஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்து அவர் உதிர்ந்து விழுகிற வரைக்கும் ஏறுமுகமாகத்தான் அவர் வாழ்க்கை இருந்திருக்கிறதே தவிர எங்கும் இறங்கு முகமாக இல்லை. தன் வாழ்க்கையில் இருந்த அவலங்களை எல்லாம் தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்ட ஒரு மாமனிதன்.
கால்டாக்ஸ் ரோட்டில் இருக்கும்போது நானும் பக்கத்தில் தான் இருந்தேன். அந்த வீட்டில் நான் ஒருவனாக தான் இருந்தேன். அவர் வீட்டில் அம்மா, அவங்க அம்மாவுக்கு யாராவது வந்து நீ இந்த பையன் யாருன்னு கேட்டால் அவன் என் மூணாவது பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அப்படி நானும் அவரும் சக்கரபாணியனும் எல்லாம் ஒன்றாவே இருந்து வாழ்ந்துக்கிட்டு வந்தோம். அவரை பிரிஞ்சு இப்போ இருக்கிறது எங்களால் தாங்க முடியாத ஒரு கஷ்டம்.
குண்டடிப்பட்டு நானும் என் மனைவியும் அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டோம். அந்த செய்தி கேட்டு நம்ம தமிழக முதல்வர் ஓடோடி வந்து அவரும் அவர் துணைவியார் ஜானகி அம்மாவும் ரத்த வெள்ளத்தில் இருந்த எங்களை கட்டி பிடிச்சி, கவலைப்படாதீங்க, சஞ்சலப்படாதீங்க, உங்களை காப்பாற்ற வேண்டியது எங்களுடைய கடமை என்று கூறி எங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்துட்டு எங்களெல்லாம் விட்டு அவர் பிரிஞ்சிட்டாரு. இது என்ன நியாயம்?